அன்பு நேயர்களே வணக்கம். வர்ற ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப சிறப்பான நாள். ஒன்று, அன்றைக்கு நம்முடைய முன்னோர்களை நினைத்து வழிபடக்கூடிய நாள். தை அமாவாசை ரொம்ப விசேஷம், உங்களுக்கு தெரியும். ஏன்னா உத்தராயணத்தில் வரக்கூடிய முதல் மாதம் மகர மாதம். மகர மாத அமாவாசை என்பது தேவர்களுடைய பகல் பொழுதில் நம்ம செய்யக்கூடிய புண்ணியமான ஒரு விஷயம். இன்னும் சொல்லப்போனால் பல கோயில்களில் பார்த்துருக்கலாம். நீங்கள் குடந்தை இருக்கட்டும், இல்லை சார்ங்கபாணி கோயிலாக இருக்கட்டும், இல்லை திருவ திருவெள்ளறை போன்ற கோயில்களில் இருக்கட்டும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதுவரை தெற்கு வாசல் வழியாக சுவாமியை பார்ப்போம். இப்போ எந்த வாசல் வழியாக போனோம்? இப்போ வந்து நம்ம வடக்கு வாசல் வழியாக போகணும். ஏன்னா வடக்கு நோக்கி சூரியன் திரும்பிட்டான் அப்படிங்கிறது தான் இந்த உத்தராயண புண்ணிய காலத்தினுடைய சிறப்பு. அதனால் இப்போ எல்லாம் வடக்கு வாசல் வழியாக நம்ம பண்ணுறோம். வடக்கு வாசலுங்கிறது சாதாரண மாச வாசல் கிடையாது. ஏன்னா வடக்கு வாசல் வழியாக தான் பரமபதமே இருக்குது அப்படின்னுட்டு நம்ம சொல்கிறோம். அப்படிப்பட்ட விசேஷம் இருக்கக்கூடிய இந்த தை மாதத்தினுடைய அமாவாசை அன்று நம்ம ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுக்கணும். அன்னைக்கு சம்பிரதாயமாக இருக்கக்கூடிய விசேஷம் ஒன்று இருக்குது. பொதுவாகவே நம்ம முன்னோர்களை நினைத்து செய்யக்கூடிய அந்த அமாவாசை தர்ப்பணாதிகள். தர்ப்பணாதிகள்னா வேறு ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் எள்ளும் நீரும் நம்முடைய உள்ளங்கையில் வச்சு நம்ம முன்னோர்களை நினைத்து கொண்டு நம்ம இந்த நிலத்தில் தர்ப்பயாமி அப்படின்னு சொல்லி, சொதா நம தர்ப்பயாமி அப்படின்னு சொல்லி விடுவது தான். இது அவர்களுக்கு வேண்டிய ஒரு ஆகாரமாகவும் நம்முடைய நினைவு, நம்ம அவங்கள நினைக்கிறோமேங்கிறதே அவங்களுக்கு சந்தோஷத்தை தரும். என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறான் என்னுடைய சந்ததியில் உள்ளவன் அப்படிங்கிறத நினைப்பான். இரண்டாவதாக இது பகவத் பிரீத்தியர்த்தம். இது செய்யாமல் இருந்தால் பகவான் அவங்களுக்கு சாப்பாடு போடாமல் இருக்க மாட்டார். நம்ம செய்யாட்டி என்ன அவங்களுக்கு கிடைக்கிறது கிடைக்காமலா இருக்குது. எத்தனையோ பேர் தன்னுடைய பெற்றோர்களை விட்டு விடுகிறார்கள். அவர்களான சாப்பாடு இல்லாமல் செத்தா போயிடுறாங்க. யாரோ ஒருத்தவர் மகனாக நினைத்து கொண்டு அவர்களுக்கு சாப்பாடு போட்டு அவங்களுக்கு வந்து என்ன செய்யணுமோ அதை செஞ்சிடறாங்க. பகவான் யாரையாவது ஒருத்தவர் அனுப்பிடுறார். பெத்த பையன்தான் போடணுன்ட்டு கிடையாது. அதனால் ஆனால் பகவானுக்கு கடும் சினம் ஏற்படும். யார் மேலே? இது செய்யாதவர்கள் மேலே. ஏன் ஏற்படும்னு சொன்னால், இப்படி நீ நன்றி கெட்டவனாக இருக்கிறியே, உன்னுடைய ஒரு ஒரு கொஞ்சோண்டு சின்ன வேலை, ஒரு அஞ்சு ரூபாய் எள்ளு கொஞ்சம் தண்ணீர், இதை கூட கொடுக்கறதுக்கு உனக்கு சக்தி இல்லாமல் போயிடுச்சே அப்படின்னு பகவான் நினைக்கின்ற பொழுது அது நமக்கு நல்லது கிடையாது. ஒரே விஷயம், பகவானுடைய ஆனந்தம் கிடையாது. அதனால தான் அதை சொல்லும் பொழுதே நம்ம எப்படி பண்ணுறோம், பகவத் பிரீத்தியர்த்தம் அப்படின்னு சொல்கிறோம். பகவானுக்கு பிரீத்தி தரக்கூடியது தான் புண்ணியம். அந்த பகவான் வரையறுத்து வைத்த ஒரு விஷயம்தான் இந்த அமாவாசை என்று முன்னோர்களை நினைத்து செய்ய வேண்டிய தர்ப்பணாதிகள். இந்த மாதிரி இருக்குது, ஷண்ணவதி தர்ப்பணாதிகள்னுட்டு இருக்குது. அவ்வளவும் செய்யாட்டி போனால் கூட என்ன பண்ணணும், மாத பிறப்பு அப்புறம் கிரகண காலங்களில், அதே மாதிரி வந்து இந்த அமாவாசை புண்ணிய காலத்தில் இதில் செய்யணும். இதுக்கு பேர் புண்ணிய காலம்னுட்டு பேர். புண்ணிய திதௌ அப்படின்னு தான் சொல்லுவாங்க. மற்ற சங்கல்பத்தில் பார்த்தீங்கன்னா சுப திதௌன்னு சொல்லுவாங்க, சுப நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது புண்ணியம். ஏன்னா இது செய்கிறது பரம புண்ணியம். பகவான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியது. தர்ப்பணாதிகளை பண்ணிவிட்டு அந்த பூஜையை நம்ம செஞ்சோம்னா பகவான் அன்னைக்கு ரொம்ப ஆனந்தமாக இருப்பான். ஏன்னா இந்த முன்னோர்களையெல்லாம் காக்கும் பெருங்கடவுளாக விளங்குபவன் ஸ்ரீமன் நாராயணன் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த தை அமாவாசைக்கு இன்னும் ஒரு விசேஷம் என்னன்னு சொன்னால், நம்முடைய ஆழ்வார்களிலேயே கடைசி ஆழ்வார் அவர் தானே தங்கத்தமிழை தட்டில் வச்சு காப்பாற்றினவர், ரங்கநாதனுக்கு செஞ்சவர், அவர் தானே அத்தியன உற்சவத்தை நடத்தினவர். அந்த அத்தியன உற்சவம் எப்போ நடக்குது? மார்கழி மாதத்தில், இந்த திருப்பாவை மாதத்தில். திருவரங்கத்தில் பெருமாளுக்கு, நம்பெருமாளுக்கு வந்து மஞ்சள் காப்பு உற்சவம், மஞ்சள் குழி உற்சவம்னு நடக்கும். இதை ஒரு தரம் அவர் நடத்தி கொண்டிருக்கும் போது அவர் மனசில் நினைக்கிறார், அடடா அற்புதமான திரு அத்தியன உற்சவத்தை வந்து நமக்கு திருமங்கை ஆழ்வார் நடத்தி வச்சாரே, இந்த மஞ்சள் குழி உற்சவத்தை அவருக்கு தந்தா என்ன அப்படின்னு நினைக்கிறார். உடனே பெருமாளுடைய நியமனத்தின் பேரிலே அந்த மஞ்சள் குழி உற்சவம் அந்த நேரத்திலே திருமங்கை ஆழ்வாருக்கு இதே தம்மா தை அமாவாசையிலே வழங்கப்பட்டது. அவருடைய காலம் வரைக்கும், அவர் விபூதசையிலே எழுந்தருளியிருந்த காலம் வரைக்கும் அதே வடதிரிக்காவேரியில இந்த மஞ்சள் குழி உற்சவத்தை பெருமாள் எப்படி தனக்கு செய்கிறாரோ அதே மாதிரி ஆழ்வாருக்கும் அவர் கொடுத்தார் அப்படிங்கிறது வரலாறு. எதுக்காக? அவர் தந்த தமிழுக்காக அப்படி ஒரு ஏற்றத்தை கொடுத்தார், அவருடைய பக்திக்காக அப்படி ஒரு ஏற்றத்தை கொடுத்தார், அவருடைய இசை ஞானத்துக்காக அப்படி ஒரு ஏற்றத்தை கொடுத்தார். அந்த ஏற்றம் அவருக்கு பின்னாலே, அதாவது அவருடைய காலம் முடிந்த பிறகு, அவர் திருநாடு அலங்கரித்த பிறகு ஏன்னா தொடர வேண்டும் என்று நினைத்து என்னாச்சு, அவருடைய அர்ச்சை, அர்ச்சைன்னு சொன்னால் அவருடைய விக்கிரகத்தை அதை வந்து அவருடைய அவதார தலமாகிய அந்த திருக்கரையூர் ஒரு பக்கத்திலே இருக்கக்கூடிய இந்த திருவாலி திருநகரி திருத்தலத்திலே அப்படி எழுந்தருளச் செய்தார்கள். அந்த உற்சவத்தை இதே காவிரனுடைய கிளையாராகிய மண்ணியாற்றங்கரையிலே வைத்து அதற்கு பின்னாடியும் இதை நினைவுபடுத்தும் முகமாக அந்த மஞ்சள் குடி உற்சவத்தை நடத்தக்கூடிய அந்த காரியத்தை அந்த திருமாலடியார்கள் எல்லாம் செய்தார்கள். இந்த தை அமாவாசைங்கிறது சட்டன்னு ஞாபகத்துக்கு வர்றது எப்படி? விபீஷணனுக்கு நடையழகு காண்பித்த அந்த திருக்கண்ணபுரம். அடுத்தது இதே அமாவாசையிலே மஞ்சள் குழி உற்சவத்தை தை அமாவாசையில் தந்தார் இல்லையா, அந்த திருமங்கை ஆழ்வாருடைய மஞ்சள் குழி உற்சவம். ஆக என்ன விசேஷம் என்று சொன்னால் அந்த மஞ்சள் குழி உற்சவம் விசேஷம். அன்னைக்கு திருமங்கை ஆழ்வார் காலையிலேயே, விடிய காலையிலேயே, சிற்றஞ்சிறு காலைக்கு முன்னாலேயே எழுந்தருளியிருந்து அப்படியே அந்த திருநகரியிலேருந்து புறப்பட்டு வந்து எங்கெங்கேயோ அந்த பனிக்காலத்தில் படாத அவஸ்தைப்பட்டு சின்ன சின்ன ஆறுகள் வாய்க்கால்களை எல்லாம் கடந்து வந்து நிலத்திலே கால் தோய தோய நடந்து வந்து பல திவ்யதேசங்களை மங்களாசாசனம் செய்து கொண்டு பகல் பன்னெண்டு மணிக்கு அந்த மஞ்சள்குடி மண்டபத்துக்கு எழுந்தருள்வார். அந்த மஞ்சள்குடி மஞ்ச மண்டபத்திலே அவர் தனக்கு இந்த பஞ்சசம்ஸ்காரம் செய்த அந்த திருநறையூரை பார்த்து மங்களாசாசனம் செய்வார். தான் மிகவும் ஈடுபட்ட அந்த திருவரங்கநாதனை பார்த்து மங்களாசாசனம் செய்வார். அந்த மங்களாசாசனங்களெல்லாம் கேட்பதற்கு அவ்வளவு ஆனந்தமாக இருக்கும். இதெல்லாம் தை அமாவாசையினுடைய சிறப்பு. அதற்கு பிறகு அவருக்கு ஒரு அற்புதமான அந்த மஞ்சள் காப்பு திருமஞ்சனம் நடக்கும் பாருங்க. என்ன அழகான முறையில் இருக்கும். ஆயிரக்கணக்கான பரம பாகவதர்கள் திருமாலடியார்கள் எல்லாம் சேர்ந்து வந்து அந்த மண்டபத்திலே சிந்தனைக்கினியான், குமுதவல்லி நாச்சியார், திருமங்கையாழ்வார் இவர்களெல்லாம் எழுந்தருளி இருக்கக்கூடிய திருவாலக்கத்திலே மிக அற்புதமான அந்த மேலே இருக்கக்கூடிய சகஸ்ட அந்த ஜல்லடையை வச்சு அதன் மூலமாக அந்த திருமஞ்சனம் பண்ணக்கூடிய பரிமள திரவியங்களாலே திருமஞ்சனம் செய்கின்ற அந்த காட்சி, அதுக்கப்புறம் அந்த சாத்து முறை, அந்த திவ்யதேச மங்களாசாசனம், இவைகளெல்லாம் பார்ப்பதற்கு ஒரு கண்ணு ரெண்டு கண்ணு போதாது. மேலே இருக்கிற சல்லடைக்கு எப்படி ஆயிரம் கண்கள் இருக்கோ அதை மாதிரி ஆயிரம் கண்கள் இருந்தால் தான் அதை காண முடியும். இது அற்புதமான உற்சவம். இறைவனே பரிசாக தந்த உற்சவம், இறைவனே ஆழ்வாருக்கு பரிசாக தந்த உற்சவம். அப்படிப்பட்ட ஒரு உற்சவம் நடப்பதும் இந்த தை அமாவாசையில் தான். அதனால் தை அமாவாசையில் என்ன பண்ணணும், இந்த தர்ப்பணாதிகளை எல்லாம் முற்பகல்லையே முடித்துவிட்டு இயன்றவர்கள் அந்த உற்சவத்தை அன்வயிக்க வேண்டும். அப்படி இல்லை அப்படி என்றாலும் கூட இந்த நாளில் இந்த நேரத்தில் இந்த உச்சி காலத்தில் நம்ம இங்கே தர்ப்பணம் பண்ணுற நேரத்தில் அங்கே அவருக்கு மஞ்சள் குழி உற்சவம் நடக்குமே அப்படி என்று நினைத்து கொண்டு வீட்டிலே இருந்தபடியே அந்த திருவரங்கநாதனுடைய திருப்பாசுரங்கள் ஏழை ஏதலன் கீழ்மகன் என்று எண்ணாதிறங்கி மாழை மான்மட நோக்கி உம்பி எம்பி என்றொழிந்திலை உகந்து, அந்த பாசுரத்தை நம்ம என்ன பண்ணணும், நம்ம சேவிக்கணும். அப்படி சேவிச்சுக்கிட்டே கண்ணாலேயே அந்த அற்புதமான திருமங்கையாழ்வானுடைய வடிவழகை நம்ம ரசிக்கணும். ஆஹா, ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இப்படிப்பட்ட உற்சவம் தானே அந்த காவிரி கரையில் நடந்தது அப்படி என்று, அதுவும் அரங்கனுக்கு சமமாக நடந்ததே அப்படி என்று நினைத்து கொண்டு நாம் அதை சேவிக்கும் பொழுது ஒரே நேரத்திலே நமக்கு இந்த தை அமாவாசையினுடைய முன்னோர்களுடைய ஆசி, அதே நேரத்திலே திருவரங்கநாதனுடைய மகிழ்ச்சி, திருமங்கையாழ்வானுடைய அற்புதமான அருளாசி, இந்த மூன்றும் நமக்கு கிடைக்கும். அப்படி மூன்றும் கிடைப்பதற்கு ஏற்ற நாள் தான் வருகிற ஞாயிற்றுக்கிழமை. அதனால் இந்த தை அமாவாசை அன்னைக்கு முன்னோர் தர்ப்பணத்தை மறக்க வேண்டாம். அன்று மாலையிலே முன்னோர்களை நினைத்து ஒரு விளக்கை ஏற்றுங்கள். மதியம் அவர்களுக்கு அலங்கார படையல் போட்டு அவர்களுக்கு அந்த பிதிர் பிரசாதத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். அன்றைக்கு திருமங்கையாழ்வாருடைய மஞ்சள் குழி உற்சவம் என்பதனாலே அந்த மஞ்சள் குழி உற்சவத்தை சேவியுங்கள். உங்களுக்கு எல்லா மங்களங்களும் கிடைக்கும்.